அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் சார்பாக பார்க்க முதற்கான வணக்கம் உங்களால் வளர்ந்தோரும் உங்களின் ஒருவன் மேலே மகனம் நெல்லிய நாச்சி அரை கிலோ பாவக்காய் வச்சு கசப்பே இல்லாமல் நம்ம பாவக்காய் வறுவல் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம் அந்த பாவற்காய் வறுவல் வந்து எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது வில்லேஜ் ஹெல்த் பூடி புதுசா புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் கழுத்து உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்பாவல் வந்து தயார் பண்ணி பண்ணிவிடுவோமா வாங்க தயார் பண்ணிடுவோம் நம்ம அரைக்கல கிலோ காயை வச்சு பாவர் வந்து கசப்பு தன்மை இல்லாம நம்ம வந்து ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போறோம் இப்போ வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்குவோம் ஒரு பாத்திரம் எடுத்து கா தேக்கரண்டி மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்குவோம் மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம் காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்து சீரகம் சோம்பு மல்லி எல்லாம் கலந்து அரைச்ச இப்போ அதுல வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் சோள மாவு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் கடலை மாவு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் பாகற்காய் வந்து நல்ல முருமருன்னு இருக்கிறதுக்கு அரிசி மாவு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் ஒரு வெட்டி சாறு வந்து அப்படியே எலுமிச்சம்பழத்தை சேர்த்து அப்படியே இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணோம்னா அப்படி இருக்கும் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் அம்மியில் முழுக்கின கல்லுப்பு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் சேர்த்த மசாலாவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே நல்லா பிணைஞ்சுக்கிறோம் அப்படியே இருக்குது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கும் மசாலா வந்து நல்லா அப்படியே கட்டி இல்லாமல் பிணைஞ்சுக்கிறோம் அப்படியே இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி நம்ம பார்க்கறக்கா வருத்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் கசப்புத்தன்மை இருக்காது மசாலா ரெடி பண்ணியாச்சு பாவக்காயை வந்து நல்லா அழைச்சிட்டோம் இந்த சைடு இந்த சைடையும் காம்ப நீக்கிட்டு பொடி பொடியாக நறுக்கணு பாவற்காய் விதையோட நம்ம சேர்த்து தான் நம்ம வறுத்துக்கணும் புளி குழம்பு வச்சாலும் சரி எந்த குழம்பு வச்சாலும் சரி பாவற்காய விதையோடு தான் நம்ம சேர்க்கணும் அரை கிலோ பாவக்காய அருமையா சின்ன சின்னமா கட் பண்ணியாச்சு ஊற வச்ச மசாலாவில் வந்து நம்ம சேர்த்துக்குவோம் நல்ல இந்த மாதிரி மசாலாவோட பிரட்டு பிரட்டுன்னு பிரட்டி பாவற்காய் நல்ல மசாலாவோட நல்ல ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும் பாவற்காய் ஒரு மணி நேரம் நல்லா ஊறுனுச்சுன்னா கசப்பு தன்மை வந்து இருக்காது பாகற்காய் வறுவலுக்கு மண் கடாயை வச்சுக்கிறேன் மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு அஞ்சு தேக்கரண்டி கடலை நான் ஊற்றிக்கிறேன் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கணும் நீங்கள் எந்த என்ன வேணாலும் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க எண்ணெய் சேர்த்து பண்ணால் தான் கொஞ்சம் அருமையாக இருக்கும் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு அரை தேக்கரண்டி வேண்டி கடுகுந்தான் பருப்பு அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்குறேன் கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை உரிச்சு வெட்டி சேர்த்துக்குறேன் வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை நம்ம வெங்காயம் சேர்த்தோம்னா ஒரு டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம் சின்ன வெங்காயம் நல்லா இன்னும் இல்லை வதங்கிருச்சு கருவேப்பில தேவையான அளவு சேர்த்துக்கிறோம் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு கருவேப்பிலையும் சேர்த்துட்டோம் ஒரு மணி நேரம் மசாலாவில் ஊற பாவக்காயை இப்போ சேர்த்துக்கிறோம் அதிகமாக ஊற்றி பாவக்காய் சேர்த்தோம்னா பாவக்காய் சிக்ஸ் ஆயிரும் பாவக்காய் நம்ம எவ்வளோக்கு அளவு நம்ம சாப்பிட்றமோ அவ்வளோக்கு அளவு உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நன்மை பாவக்காய் கசப்புனால பாவக்காய் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறியா பாவக்காய் வந்து கண்டிப்பா சாப்பிடணும் பாவக்காய் இப்போ முக்கா தரத்துக்கு நல்லா வெந்துருச்சு எண்ணெயில் பாவக்காய் வந்து நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு காரசாரமாக இருக்கிறது தூள் ஒரு தேக்கு சேர்த்துக்கிறேன் மிளகு தூள் அப்படி சேர்த்து அதே போல் நம்ம சீரகம் சேர்த்தோம்னா அவ்வளோ பாவக்காய் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்காக சீரக தூள் வந்து ஒரு தேக்க ரெண்டு வந்து சேர்த்துக்கிற சீரக தூளையும் அப்படியே சீரை அப்படி மெதுவாக தூவி அப்படியே நல்லா அப்படி கிண்டி விடணும் அப்படியே பாவக்காய் இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா பாவக்காய் சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் உப்பு பத்தல கா தேர்க்குறையும் உப்பு சேர்த்துக்கிறேன் உப்பு கம்மியாக இருக்கும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம் சர்க்கரை நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடக்கூடிய வந்து இந்த பாவக்காய் நீங்கள் வாரத்துக்கு இருமுறை வந்து கண்டிப்பாக வந்து பாவக்காய் வந்து நீங்கள் சாப்பிடுங்க அவ்வளோ வந்து உடம்புக்கு வந்து நல்லது இந்த மாதிரி நீங்கள் பாவக்காய் வருவாயில் நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா சாம்பார் சாதம் ரச சாதம் தயிர் சாதம் அனைத்து சாதத்துக்குமே அருமையாக இருக்கும் அருமையான நாக்குக்கு ருசியாக கசப்பே இல்லாத பாவக்காய் வறுவல் வந்து நம்ம தயார் பண்ணிவிட்டோம் இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான் இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் அதே போல் நமது வில்லேஜ் ஹெல்த் போட்டு சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு செய்து லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் போர்ட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேல மகாணம் நெல்லியா நாச்சியப்பன் நன்றி வணக்கம்